Hi hello welcome to the Third Eye reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது விக்ரம் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக்கக்கூடிய Veera Dheera Sooran பார்ட் 2 படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது அருண்குமார். இவருடைய மெயின் மெகா ஹிட் படங்களான சேதுபதி, சித்தா இந்த திரைப்படங்கள்லாம் மக்கள்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சதுன்னு சொல்லலாம். அதனுடைய வரிசையில் இந்த படமும் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் மூவின்னு தான் சொல்ல முடியும். வீரதீர சூரன் இந்த திரைப்படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா நம்ம Chiyaan Vikram, SJ. Suryah, Suraj Venjaramoodu, Dushara Vijayan நிறைய பேர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. Veera Dheera Sooran 2 படத்தினுடைய மெயின் கான்செப்ட், மெயின் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவின்னு தாங்க சொல்ல முடியும். இந்த படத்தினுடைய ஒரு முக்கியமான விஷயமே இதனுடைய சினிமாட்டோகிராஃபியும் ஸ்டோரியும் தான் சொல்லலாம். மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியும் வித்தியாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு புதுமையான கதையை உருவாக்கியிருக்கிறாரு டைரக்டர். முக்கியமாக ஸ்டண்ட் சீக்வன்ஸை பற்றி சொல்லி ஆகணுங்க. நிறைய ஆக்ஷன் சீன்ஸில் சிங்கிள் டேக்லேயே முடிச்சிருக்கிறாங்களாம் அப்படிங்கிறத பார்க்குறப்ப நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த வருஷத்துடைய மோஸ்ட் எக்ஸ்பெக்டிங் படம் அப்படின்னா நம்ம இந்த Veera Dheera Sooran 2 படத்தை சொல்லி ஆகணும். ஸோ வாங்க இப்போ அந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த படத்தினுடைய கதை மதுரையில் ஒரே ராத்திரி வேலையில நடக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. காய்கறி கடை ஓனரா வேலை பார்த்துட்டு இருக்காரு காளி. அதாங்க நம்ம விக்ரம். இவரோட ஒய்ஃபா இருக்கிறது துஷாரா விஜயன். காளி முன்னாடி ரவுடியா இருந்தவர் இப்போ அது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய லோக்கல் ரவுடியா நடிச்சிருக்கிறாரு பிருத்திவிராஜ். இவர்கிட்ட தான் காளி வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. கண்ணனா நடிச்சிருக்கிற சுராஜ் தான் ரவிக்கு பையனா இருக்கிறாருங்க. எஸ்பி அருணகிரியா நடிச்சிருக்கிறாரு எஸ்.ஜே. சூர்யா. ஏதோ ஒரு காரணத்திற்காக ரவியும் கண்ணனும் டார்கெட் பண்ணுவார். இவங்க ரெண்டு பேரோட கதையை முடிக்கணும் அப்படிங்கிறது இந்த போலீஸ் ஆபீசர் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாருங்க. பையனை காப்பாத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ரவி காளிகிட்ட போய் ஹெல்ப் கேட்குறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போலீஸை போட்டு தள்ளுறதாங்க அதனுடைய மெயின் வேலை. அருணகிரி எதுக்காக இந்த ரவி ஃபேமிலியை டார்கெட் பண்றாரு, காளியால கண்ணனை காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் ஒரு தரமான பதிலை கொடுத்துருக்கிறாரு டைரக்டர். இந்த படம் மொத்தத்தில் ஒரு வித்தியாசமாக இருந்தது தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா இது வரைக்குமே ஃபர்ஸ்ட் பார்ட் முன்னாடி வரும், அப்புறம் தான் செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆகும். ஆனால் நமக்கு செகண்ட் பார்ட்டை தான் முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இவங்களுடைய ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி என்னன்னு நமக்கு கண்டிப்பாக தெரியாதுங்க. ஆனால் எல்லா கேரக்டர்ஸும் ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஒரே ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக்கை தவிர வேற எந்த ஒரு பாஸ்ட் மொமெண்ட்ஸும் கொடுக்கவே இல்லைங்க. இந்த ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி கூட இந்த கதையோட கனெக்ட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. நிறைய இன்சிடென்ட்ஸை மென்ஷன் பண்ணுவாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது.
இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் பார்ட்ல காமிக்கிறாங்கன்னு நம்ம நினைக்க தோணுது. கதையோட ஃப்ளோவை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப யதார்த்தமாக கொண்டு போயிருக்கிறாரு இயக்குனர். அதே சமயம் ரொம்ப டீட்டெயில்டாகவும் கொண்டு போயிருக்கிறாருன்னு சொல்லலாம். டைரக்டரோட மற்ற படங்களை பார்த்தீங்கன்னா ஒரு கதையை ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துடுவார். அதுக்கு அப்புறம் அதுக்கு தேவையான ஃப்ளாஷ்பேக்கை கொடுத்துட்டு படத்தை முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த படத்தில் நிறைய டீட்டெயில்ஸ் அப்புறம் சஸ்பென்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்சிடென்ட்ஸாக காமிக்கிறது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். படத்தினுடைய ஆரம்பத்திலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு லேடி ரவியோட வீட்டுக்கு வந்து தன்னோட புருஷனை நீங்க தான் ஏதோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. ஆனால் ரவி தான் அதை நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதைத்தான் அந்த லேடி ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு ரவியும் கண்ணனும் எப்படி அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியுங்க. இன்னொரு பக்கம் எஸ்பி அருணகிரி கிட்ட தன்னோட மனைவியும் பொண்ணையும் காணோம் அப்படின்னு ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஏற்கனவே இந்த போலீஸுக்கும் ரவிக்கும் ஒரு பழைய மோதல் இருந்திருக்கு. இதுல தான் நல்ல சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரி ரவி ஃபேமிலியை டார்கெட் பண்றாரு. இந்த மிஸ்ஸிங் கேஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் காளி, அருணகிரி, கண்ணன் மற்றும் ரவி அப்படின்னு இவங்க 4 பேருக்குமே நடக்கக்கூடிய மோதல் தான் ரொம்ப சுவாரஸ்யமா எடுத்துட்டு போயிருக்கிறாரு இயக்குனர். இன்டர்வல் பிளாக் சீன் எல்லாம் கண்டிப்பா யாருமே எதிர்பார்க்காத ஒன்னா தாங்க அமைஞ்சிருக்கு. சாமி, தூள் அப்படிங்கிற படங்கள்ல விக்ரம் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் அவங்களுடைய விக்ரமுடைய தோற்றத்தை காமிச்சிருக்கிறாங்க. ஓவர் பில்டப் ஓஹோ அப்படின்னு இல்லைனாலும் மாசான டயலாக் எதுவுமே கிடையாதுங்க. விக்ரமுக்கு ஹைப் கொடுக்குற மொமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இவருடைய பழைய ஹிட் படங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருதுங்க. அடுத்ததா கேமரா ஒர்க் தேனி ஈஸ்வர் தான் சினிமாட்டோகிராஃபி ஹேண்டில் பண்ணியிருக்கிறாருங்க. நைட்டில் நடக்கக்கூடிய scenes, single shot scenes, camera ஆங்கிள்னு எல்லாமே இந்த படத்துக்கு டாப் நோட்ஸாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் சாங்ஸை பற்றி முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பிஜிஎம் தாங்க இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த கதையோட உலகத்தை உருவாக்குறதுக்கு டைரக்டர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. நிறைய விஷயங்கள் நமக்கு புரியாமல் போகலாம். ஆனால் அதெல்லாம் ஃபஸ்ட் பார்ட்டை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கம்ப்ளீட்டாக புரிஞ்சிருங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த கேரக்டர்ஸோட கனெக்ஷன்ஸ் எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு தரமான திரைப்படத்தை தான் டைரக்டர் அருண்குமார் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் ஒரு புதுவிதமான கதைக்களம் அப்படின்னே நம்ம இந்த திரைப்படத்தை பற்றி சொல்ல முடியுங்க. இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய ஆக்ஷன் சீக்வன்ஸுக்காகவே இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக நீங்கள் தியேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லைங்க. படத்தினுடைய கிளைமேக்ஸ் சீன்ஸில் சீட்டோட நுனியில் உட்கார வைக்கிற மாதிரியான ஒரு தரமான ஆக்ஷன் படத்தை டைரக்டர் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Third Eye ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.